திருச்சி கல்லூரி விடுதியில் மாணவி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. உடலை கைப்பற்றி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருச்சி மாவட்டம் ராம்ஜி நகர் அருகே தனியார் பொறியியல் மற்றும் கலையறிவியல் கல்லூரி ஒரே வளாகத்தில் அமைந்துள்ளது. தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் இந்த கல்லூரியில் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் மலமிக்கல்பட்டி இருளர் தெருவைச் சேர்ந்த சங்கர் என்பவரின் மகள் 19 வயதான திவ்யா என்பவர் கல்லூரியில் பிகாம் முதலாம் ஆண்டு பயின்று வருகிறார். கல்லூரியின் விடுதியில் தங்கி பயின்று வரும் இவர் நேற்று இரவு விடுதி அறையில் தூக்குமாட்டி தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து சக மாணவிகள் விடுதி காப்பாளருக்கு தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் விடுதி காப்பாளர் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். சம்பவ இடத்திற்கு சென்ற சோமரசன்பேட்டை காவல்துறையினர் மாணவியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மாணவியின் தற்கொலை தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பந்தப்பட்ட கல்லூரி நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN நேருவுக்கு சொந்தமானது என்பது குறிப்பிடத்தக்கது.